ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு காலையில் இருந்து தற்போது வரை இடைவிடாத கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இந்த நிலையில் வாலாஜாபேட்டை அடுத்த குடிமல்லூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட கிராமவாசிகள் வசிக்கும் இடத்தில் பல ஆண்டுகளாக முறையான அடிப்படை வசதிகளான கால்வாய் மற்றும் சாலை வசதிகள் இல்லாத காரணத்தால் தற்போது பெய்து வரும் கனமழையின் காரணமாக கழிவுநீர் மற்றும் மழைநீர் சாலையில் முழுவதுமாக தேக்கம் ஏற்பட்டு அவை அனைத்தும் அருகே உள்ள வீடுகளுக்கு உள்ளே சென்று நிரம்பி அதனை வெளியேற்றும் பணிகளில் பகுதியை சேர்ந்த கிராம குடியிருப்புவாசிகள் நீண்ட ஆண்டுகளாக இதே நிலைமைதான் நீடித்து வருவதாக குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர். மழை நீர் செல்வதற்கு சரியான வடிகால் வசதி இல்லாததால் தண்ணீர் தேங்கி நிற்கின்றது. இது குறித்து பலமுறை புகார் தெரிவித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மழை நீருடன் கழிவு நீரும் சேர்ந்து குடியிருப்பில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்து விட்டது. இதனால் நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. எனவே அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மழை நீர் குடியிருப்பு பகுதியில் தேங்கா வண்ணம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கிராம பொதுமக்கள் ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.